பனிரெண்டு ராசியில் நான்காவதாக வரக்கூடிய ராசி இந்த கடகராசியாகுங்க. சந்திர பகவான் ஆளக்கூடிய இந்த ராசியை சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களிடம் அதிகமாக அக்கறை காட்டக்கூடியவங்க. மற்றவங்க உதவி கேட்காமலேயே தேடி போய் செல்லக்கூடிய மனப்பான்மை கொண்டவங்க இந்த கடகராசிக்காரங்க. அவங்களுடைய குடும்பம் மற்றும் சுற்றி இருக்கக்கூடியவங்களுக்கு உதவி செய்வதில் முன்னாடி வந்து நிற்கக்கூடியவங்க. அதே போல் குடும்பத்துக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கக்கூடியவங்க. இவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல மற்றவங்களிடம் சிறப்பாக பழகக்கூடியவங்க. சிறப்பான சிந்தனைகளை கொண்டவங்க இந்த ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாங்க. இவங்க பார்த்திங்கன்னா சந்திரனை போல பிரகாசமாக இருக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட இந்த கடக ராசிக்காரங்களுக்கு வருகின்ற புத்தாண்டில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது, கிரக அமைப்புகள் எப்படி அமைஞ்சிருக்குது, இவங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, நட்சத்திர பலன் எப்படி அமையப்போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலையை பற்றி யாருமே தெரியாதவங்க இருக்கவே முடியாதுங்க. கருங்காலி மாலையை பார்த்திங்கன்னா நிறைய பேர் பயன்படுத்திட்டு வராங்க. கருங்காலி மாலையை சில பேர் பார்த்தீங்கன்னா கையில் போடக்கூடிய பிரேஸ்லெட்டாகவும் பயன்படுத்திட்டு வராங்க. சில பேர் கழுத்தில் அணியக்கூடிய மாலையாகவும் பயன்படுத்திட்டு வராங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா ஜபமாலையாகவும் பயன்படுத்திட்டு வராங்க. இப்படிப்பட்ட கருங்காலி மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. நீங்கள் பன்னிரெண்டு ராசிக்காரரில் எந்த ராசிக்காரர் என்பதையும் உங்களுடைய நட்சத்திரம் என்ன என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்திர பகவானை அதிபதியாக கொண்ட இந்த கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு மற்றும் தற்காப்பு குணங்கள் அதிகமாக கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா நண்ட அடையாளத்தை போல தன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களையும் பொருள்களையும் பிடித்து பாதுகாப்பாக வைக்கக்கூடிய உணர்வை தரக்கூடியவங்க இந்த கடகராசிக்காரங்க. இந்த ராசியை சேர்ந்தவங்க அமைதியாகவும் இவங்களுடைய செயலில் கட்டுப்பாடு கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களை அனுசரித்து செல்லக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. யாரிடமே சீக்கிரமாக மோதல் போக்க கடைபிடிக்க மாட்டாங்க. இவங்க இவங்களுடைய செயலையும் லட்சியத்தையும் கடைபிடிக்கக்கூடியவங்க. இவங்களுடைய செயல்களால் இவங்களே திருப்தி அடையக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க இருக்கக்கூடிய பெரிய குறை அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுடைய பிடிவாத குணந்தாங்க. ஒரு விஷயத்தை செய்து முடிப்பதற்காக அதிகமாக முயற்சியும் ஆற்றலையும் இந்த பிடிவாத குணம் தருதுங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா முடிக்கவே முடியாத விஷயம் அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயத்த கூட இவங்க சீக்கிரமாகவே முடித்து காட்டக்கூடிய குணம் கொண்டவங்க.
இந்த ராசியோடைய அடையாளமே நண்டு அப்படிங்கிறதுனால இவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நீர்வழி ப இனத்தை அதிகமாக விரும்பக்கூடியவங்க. அதே போல் நீர்வழி பகுதிகளை அதிகமாக விரும்பக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் இந்த ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா இவங்களோட குடும்பத்தை பொறுப்பாக நடத்தக்கூடியவங்க. இந்த ராசியை சேர்ந்தவங்க எந்த வேலை செஞ்சாலும் சரி அது முழு மனதோடு ஈடுபாடோடு செய்யக்கூடியவங்க. இவங்களுடைய பொறுப்புகளை செய்து முடிக்க கடுமையாக முயற்சி செஞ்சும் செய்யக்கூடியவங்க. ராசியை சேர்ந்தவங்க கலை, எழுத்து, பேச்சு தொடர்பான துறையில சிறப்பாக வெற்றி பெறக்கூடியவங்க. நீர் தொடர்பான வேலையில நிறைய வெற்றிகளை இவங்க எதிர்பார்க்கலாம். அப்படிப்பட்ட இந்த கடகராசிக்காரங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகும், அது வழக்கமாகுங்க. இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல முக்கிய கிரக பயிற்சிகள் நடைபெற இருக்குதுங்க. வரக்கூடிய வருஷத்துல நீங்க தங்கம் மற்றும் நிலத்துல முதலீடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்குங்க. சனி ஏற்கனவே மீனம் வீட்டில் இருக்கிறாரு. இந்த வருஷம் ஜூன் இரண்டாம் தேதி குரு பயிற்சி, டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு கேது பயிற்சி போன்ற இரண்டு பயிற்சிகள் நடைபெற இருக்குதுங்க. குரு இந்த வருஷம் உச்சமடைந்து கடகத்துக்கு வர இருக்கிறாரு. மீண்டும் அதே குரு அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி சிம்ம ராசிக்கு அதிசாரத்துல போக இருக்கிறாருங்க. அந்த வகையில இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கடகராசிக்காரங்களுக்கு வருகின்ற புத்தாண்டு சிறப்பான புத்தாண்டாக அமைய போகுதுங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் என அனைத்து மாற்றங்களும் இந்த வருகின்ற வருஷத்துல கிடைத்தே தீரக்கூடிய வருஷமாகவும் அமைஞ்சிருக்குது. ஊருக்கு செல்லக்கூடிய மாற்றங்கள் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. அற்புதமான முன்னேற்றம் தரக்கூடிய ஆண்டாக வரக்கூடிய ஆண்டானது உங்களுக்கு அமைய போகுது. அதே போல வண்டி வாகனத்துல அதிகமாக முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஆண்டாகவும் அமைய போகுதுங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய விஷயத்துல உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வருஷமாகவும் அமைய போகுது. இது வரைக்கும் இருந்துட்டு வந்த அனைத்து விதமான த தடைகளும் தவிடுபடி ஆகக்கூடிய ஆண்டாகவும் அமைய போகுதுங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு தடை, உத்தியோக தடை, தொழில் தடை, வியாபார தடை அனைத்துமே நீங்கக்கூடிய வருகின்ற புத்தாண்டானது உங்களுக்கு அமையப்போகிறது. அதே போல் இரத்த அழுத்தம், இடது பக்க தேக ஆரோக்கியத்தை நீங்கள் பார்த்து கொள்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. இதய நரம்புகள், மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகள் தொடர்பான விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கக்கூடிய ஆண்டாகவும் அமைஞ்சிருக்குது. முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். குடும்பத்தில் அந்யோன்யமானது அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க.
உங்களுடைய முன்னோர்களுடைய பூர்வீக சொத்துக்களானது உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய நேரமாகுங்க. தாய் வழி உறவு மற்றும் தந்தை வழி உறவுல நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையப்போகுதுங்க. எதிர்பாராத நன்மைகள் உங்களுக்கு வந்து சேருங்க. தொலை தூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய காலகட்டமாகவும் வருகின்ற காலகட்டமானது அமையப்போகிறது. இடமாற்றம் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய யோகம் உண்டாகக்கூடிய காலகட்டமாகுங்க. இரண்டாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல ராகு இருப்பதனால பதட்டங்கள் இல்லாமல் இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் இந்த ராசிக்காலங்க கோளார் பதிகத்தை கேட்பது சிறந்த பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா குரு உச்சமடைவதால் பசுமாட்டுக்கு வியாழக்கிழமை நாளில் நீங்கள் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய வாழைப்பழத்தை வாங்கி கொடுப்பது இது வரைக்கும் இருந்துட்டு வந்த காரிய தடைகள் அனைத்துமே தவிடு பொடியாகி விடுங்க. அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க தொடங்கும். குரு உங்கள் ராசிக்கு வருவதனால சுப காரியங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைய போகுதுங்க. நல்ல ஒரு ஏற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய காலகட்டமாகுங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. நீங்களா எந்த ஒரு மருந்து மாத்திரையும் எடுக்காம மருத்துவருடைய ஆலோசனையை கேட்டு நீங்கள் மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. இல்லைன்னா பெரிய பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. குரு வழிபாடு, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு, ஆலங்குடி குரு, தென்திட்டை குரு வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை தருங்க. வரக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரிய அனுகூலத்தை கொடுக்குங்க. நீங்கள் எந்த ஒரு காரியத்தை திறமையாக செஞ்சு முடிக்க தேவையான உதவிகள் அனைத்துமே கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைய போகுதுங்க. உங்களுடைய சுய நம்பிக்கைகள் த அதிகரிக்கக்கூடிய நேரமாகுங்க. புத்தி தெளிவு உண்டாகும். எந்த பிரச்சனையை எதிர்கொள்ள உங்களுக்கு தைரியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைய போகுது. இது வரைக்கும் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் அனைத்துமே எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. நீங்கள் செஞ்சுட்டு வரக்கூடிய தொழில் வியாபாரம் அனைத்திலுமே முன்னேற்ற பாதையானது கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைய போகுதுங்க. நீங்கள் இதில் சிறப்பாக செயல்படுவீங்க. அதே போல் எதிர்பாராத பண உதவியானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைய போகுதுங்க. வேலை தேடி கொண்டு இருக்கக்கூடியவங்களுக்கு உத்தியோக வாய்ப்புகளானது சிறப்பாக அமைய போகுது. முக்கிய நபர்களுடைய உதவியானது உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகளை தலை தலை தூக்க செய்யுங்க. கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் இருக்கக்கூடிய காலகட்டமாகுங்க. உங்களுடைய சாதுரியமான பேச்சு எதையுமே சமாளிப்பது ரொம்பவே நல்லது. பொதுவாக காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. வாகனங்களை நீங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லது. பெண்களுக்கு கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு விவகாரத்திலையும் எதிர்கொள்ளக்கூடிய மன வலிமையானது உண்டாகுங்க. எதுலையுமே கூடுதல் கவனத்தோடு இருப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க.
கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வருகின்ற காலகட்டத்தில் கடுமையாக உழைச்சிங்க அப்படின்னா உங்களுடைய துறையில் வெற்றி வாகை சூடக்கூடிய காலகட்டமாகவும் அமைய போகுது. மற்றபடி உங்களுடைய வேலைகளை குறிப்பிட்ட காலத்திற்குள்ளே செய்து முடிக்குவீங்க. உங்களுடைய திறமையை முழுமையாக வெளிக்காட்டுவீங்க. இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான புத்தாண்டு பலன் எப்படி அமைஞ்சிருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி அமைஞ்சிருக்குது, நற்பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கேங்க. நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.